கனடாவின் ஒஷாவா நகரிலுள்ள பீசா பீசா உணவகத்தின் முஸ்லிம் உரிமையாளர் மீது ஒரு கும்பல் கொடூரமாக தாக்கி அவரது ஹிஜாப்பை கிழித்தெறிந்து காலால் மிதித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட 3 சிறுமிகள் உட்பட 5 சந்தேக நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் கடந்த புதன்கிழமை அதிகாலை சுமார் 12:30 மணி அளவில் வென்ட்வர்த் ஸ்ட்ரீட் வெஸ்டில் உள்ள உணவகத்தில் நடந்துள்ளது. சந்தேக நபர்களில் ஒருவர் திடீரென கவுண்டரை தாண்டி ஒரு பொருளை எடுக்க முயன்ற போது உரிமையாளருக்கும் அவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து மற்றவர்களும் இணைந்து உரிமையாளரை தாக்கியதாக டர்ஹாம் போலீசார் சனிக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார்கள். இந்த தாக்குதலின் போது மேலும் பலர் அங்கிருந்ததாகவும் அவர்களில் சிலர் தாக்குதலை தடுக்க முயன்றதாகவும் போலீசார் கூறியுள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து கனடாவின் தேசிய முஸ்லிம் கவுன்சில், அதாவது NCCM, தனது எக்ஸ் தளத்தில் தங்களுடைய வருத்தங்களை தெரிவித்திருந்தார்கள். அதை தாண்டி இதை இப்படியே விட முடியாது, எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் கடந்த வியாழக்கிழமை NCCM ஏற்பாடு செய்திருந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பாதிக்கப்பட்ட பெண்ணின் மகள் தனது தாய் இந்த சம்பவத்தால் ஆழ்ந்த அதிர்ச்சியில் இருப்பதாக கூறினார். இந்த சம்பவம் அவரை மிகவும் பாதித்துள்ளது என்றும் நாங்கள் இதற்கு முன்பும் பாகுபாடுகளை எதிர்கொண்டுள்ளோம், அது குறித்து அதிகாரிகளிடம் தெரிவித்த போதிலும் போதுமான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த தாக்குதல் சம்பவம் உணவகத்தின் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இது ஒரு வெறுப்புணர்வால் தூண்டப்பட்ட குற்றமா என்பதை கண்டறிய போலீசாரின் வெறுப்பு குற்றப்பிரிவு, அதாவது ஹேட் கிரைம் யூனிட் விசாரித்து வருகிறது. ஆனால் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். தாக்குதலின் ஒரு சிறிய காணொலியை கூட வெளியிட்டுள்ளார்கள். அதில் முகங்கள் மங்கலாக்கப்பட்டு ஒரு பெண் தாக்கப்படுவது பதிவாகியுள்ளது. அதன்படி சந்தேக நபர்களுடைய விவரங்கள் வெளியாகியிருக்கிறது. முதலாவது சந்தேக நபர் 12 முதல் 15 வயதுடைய மெலிந்த உடலமைப்பு மற்றும் நீண்ட ஜடை கொண்ட ஒரு சிறுமி. அவர் சாம்பல் நிற ஷர்ட், சாம்பல் நிற ஸ்பான்டெக்ஸ் பேண்ட் மற்றும் கருப்பு செருப்புகளை அணிந்திருந்தார். இரண்டாவது சந்தேக நபர், இவரும் 12 வயது முதல் 15 வயதுடைய ஒருவர், மெலிந்த உடலமைப்பு மற்றும் கருப்பு ஜடை கொண்டை கட்டியிருக்கிறார். அதை தாண்டி அவர் ஆரஞ்சு நிற ஹூடி மற்றும் கருப்பு லெகிங்ஸ் மற்றும் கருப்பு காலணிகளை அணிந்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதை தாண்டி மூன்றாவது சந்தேக நபர் 11 முதல் 12 வயதுடைய ஒருவர், மெலிந்த உடலமைப்பு மற்றும் கருப்பு பாக்ஸ் ஜடை கொண்ட சிறுமி. அவர் சாம்பல் நிற ஹூடி மற்றும் கருப்பு லெகிங்ஸ் மற்றும் கருப்பு காலணிகளை அணிந்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் 2 பேர் இருக்கிறார்கள். அவர்களுடைய வயது தெரியாது. ஆனால் 2 பேரும் ஆண்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்களை போலீசார் தேடி வருகிறார்கள். ஒருவர் கருப்பு ஹூடி, கருப்பு பேண்ட் மற்றும் வெள்ளை காலணிகளையும், மற்றொருவர் கருப்பு ஹூடி, கருப்பு மாஸ்க், கருப்பு பஃபர் வெஸ்ட் மற்றும் கருப்பு வெள்ளை நைக் காலணிகளையும் அணிந்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான காணொலி ஆன்லைனில் பரவி வரும் நிலையில் இளம் குற்றவாளிகளை அடையாளம் காட்டும் தகவல்களை வெளியிடுவது இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின்படி, அதாவது யூத் கிரிமினல் ஜஸ்டிஸ் ஆக்ட் படி தடை செய்யப்பட்டுள்ளது என்று போலீசார் பொதுமக்களுக்கு நினைவூட்டியுள்ளார்கள். கனடாவில் தெற்காசியர்கள் மீதான வெறுப்பு குற்றங்களும் இஸ்லாமோபோபியா அதிகரித்து வரும் சூழலில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் துப்பறியும் அதிகாரிகளையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.